கேட்கக்கூடிய கேள்வி, லாபஸ்தானத்தின் அதிபதி கிரகத்தின் திசை எனது வாழ்நாளில் வராதையா, அல்லது சிறு வயதிலேயே வந்து போய்விட்டது, அப்படி இருக்கும்போது லாபஸ்தானத்தினால் எனக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எவ்வாறு ஏற்படும், எப்படி கிடைக்கும் என்று கேட்பார்கள். அதற்கு எளிய பதில், லாபஸ்தானம் என்பது பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு லாபத்தை, வருமானத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தர்றது. அதே போல் சேலரி பர்சனுக்கு அவங்களோட சேலரி இம்ப்ரூவ்மெண்ட், அதே மாதிரி ப்ரொமோஷன் போன்ற நல்ல பலன்களை தருவது. அந்த லாபஸ்தானத்தின் அதிபதி கிரகம் நல்ல விதமாக இருந்து ஆனால் திசை வாழ்க்கையில் வராத பட்சத்தில் லாபஸ்தானத்தின் அதிபதி கிரகத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்தை அதிபதியால் பார்க்கப்பட்டு அந்த லாபஸ்தானத்தை அதிபதி கிரகத்தை ஸ்ட்ராங்காக பார்க்கக்கூடிய கிரகத்தினுடைய திசை உங்கள் வாழ்நாளில் வந்தால் அந்த கிரகத்தின் மூலமாக தனது லாப பலன்களை அந்த லாபஸ்தானாவை தருவார். லாபஸ்தானாபதி பெற்றிருக்கக்கூடிய சாரநாதன் கிரகம் அவர்களுடைய தசா காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் கூட அதன் மூலமாக லாபஸ்தானாபதி தன்னுடைய லாப பலன்களை தந்து விடுவார்.